ஹலோ ஹாய் சில்ட்ரன், இன்றைக்கி பார்க்க போகிற தமிழில் ரெண்டு பாட்டு, பொம்மை பாட்டும் மற்றும் கண்ணாடி பாட்டு பார்க்க போகிறோம். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாம். சின்ன சின்ன பொம்மை சிரிக்க வைக்கும் பொம்மை, வண்ண வண்ண பொம்மை வாங்கி வந்த பொம்மை, தாத்தா தந்த பொம்மை தலையை ஆட்டும் பொம்மை, அழகு அழகு பொம்மை. சின்ன சின்ன பொம்மை சிரிக்க வைக்கும் பொம்மை, வண்ண வண்ண பொம்மை வாங்கி வந்த பொம்மை, தாத்தா தந்த பொம்மை தலையை ஆட்டும் பொம்மை, அழகு அழகு பொம்மை. கண்ணாடி பாட்டு. மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே, நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே. கண்ணாடி. மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே, நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.